பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சேம் மாடல் தான். ஷாலுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க் வரும்.
இருக்கு ஷால்
இது பார்த்தீங்கன்னா அதில் பிங்க் கலர்ல இந்த மாதிரி பிரிண்டட் வருது.
பிங்க் கலர்
இது வந்து சைடு ஓப்பன் Salwar. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Wedding gown items. இது என்ன மாதிரி? இது பார்த்தீங்கன்னா நல்ல பட்டு மெட்டீரியல் வித் ஷாலோடய வரும். ஷால் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய ஷாலாக இருக்கு.
என்ன இருக்கு. பேண்ட்ஸ் வந்து டிசைன் கொடுத்து
பேண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஃப்ராக் பார்க்கலாம். இது என்ன மாதிரி?
இது வந்து இப்போ ஆஃபரில் போகுதக்கா.
ஓகே, ரூபாய் மட்டுமே.
பட்டு இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கு, காட்டுறேன்.
லாங். ஓகே, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஆனால் சிங்கிள் பீஸ் தான் இருக்கு, லிமிட்டட் ஸ்டாக் தான்.
சிங்கிள் பீஸ் தான்,
ஸோ முந்துங்கள். அதோட பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க. அவைக்கு தான் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச். இது வந்து ஸ்பெஷல் ப்ரைஸாக கொடுத்துருக்கு.
ஸ்பெஷல் ப்ரைஸாக கொடுத்துருக்கு.
ஸோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமாக இருக்குக்கா.
ஓகே, இந்த முறை என்ன ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆஃபர்ஸ்ண்டா இப்போ போன முறை வீடியோஸ் போட்டு நிறைய மக்களோட அவங்களோட ஆதரவால் இப்போ திரும்ப நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன்.
ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறீங்க.
ஓ, அதால் அவங்களுக்கு
ஓகே, மக்களுக்கு மிக்க மிக்க நன்றி. பெரிய ஒரு ஆதரவு கொடுத்தீங்க போன வீடியோக்கு. அதனால வந்து திருப்பி ரீஸ்டாக் பண்ணி இருக்கிறீங்கன்னு.
திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன். அவங்க வந்திருக்குதோ.
அதே மாதிரி கொஞ்சம் நியூ ஐட்டம்ஸும் வந்திருக்கு.
இப்போ ப்ரைஸ் வந்து இப்போ எப்படியும் 200ல இருந்து இருக்குக்கா.
ஓ, என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் ஸ்டார்டிங்?
ஐட்டங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
Okay okay, 200 ரூபாய் முதலே எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, சரி. இது வந்து எப்படி ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான்?
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும்.
ஓகே, அதையும் சொல்லிக்கிறோம், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஏன்னா போன முறை வந்து வீடியோ போட்டு ஒரு கிழமையில முடிஞ்சிட்டு தானே ஸ்டாக் முடிஞ்சிட்டு.
ஓ, ஸ்டாக் முடிஞ்சு திரும்ப ரீஸ்டாக் பண்ணிடலாம்.
ஓ, நிறைய பேர் வந்து வந்து கேட்டீங்க.
ஓ,
ஸோ முந்திர ஆக்களுக்கு வந்து நல்ல ஐட்டம்ஸ் வந்து முதல் கிடைக்கும். ஸோ முந்தி வந்து எடுத்துக்கொள்ளுங்க. சரி, இப்போ பார்ப்போம் ஐட்டம்ஸ்.
ஓகே,
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தானே?
லிமிடெட் ஸ்டாக்.
லிமிட்டட் ஸ்டாக்கு. அது வந்து சேலுக்கு போறீங்க, சேல் ப்ரைஸுக்கு போடுறீங்க.
ஓ, சேல் ப்ரைஸ் போடுறோம்.
என்ன மாதிரி ப்ரைஸ் இது?
இது வந்து அக்கா 5000 போகுது. 5000.
5000க்கு போடுறீங்க. ஓகே, இது என்ன மாதிரி சைஸ்? எந்த மாதிரி?
சைஸ் வந்து இது ஃப்ரீ சைஸ் தான் வருது.
ஓகே, வேண்டியாக்கள் போடலாம்.
வேண்டியாக்கள் போடலாம். ஓ,
மற்றது வந்து எல்லா சைஸ்லையும் இல்லை, லிமிட்டட் ஸ்டாக்ல தான் இருக்கு.
இல்லை, லிமிடெட் ஸ்டாக் தான்.
ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த லோ ப்ரைஸ்ல கொடுக்கணும். 5000 ரூபா. இதுவும் 5000 ரூபாயா?
5000 ரூபா, 5000 ரூபா.
ம்,
இதில் ஃப்ராக்கள் நிறைய கொஞ்சம் இருக்கு, காட்டுறேன்.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா தான். என்ன சைஸ் வருது இது?
இது வந்து லார்ஜ் சைஸ் வரும் அக்கா.
ஓ, large size.
large.
Okay, large size. காட்டுறது ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டி கேளுங்க. வெளியூர் வெளிமாவட்டம் எதுவுமே வந்து ஆன்லைன் கிடையாது. திருப்பி திருப்பி சொல்கிறோம், ஆன்லைன் இல்லைன்னு.
இல்லை, இது 2XL size.
ஆன்லைன் இல்லை. இது வந்து 2XL size. Okay, இதுவும் என்ன ப்ரைஸ்?
5000.
இதுவும் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா தான். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு டக்குன்னு கொண்டு வந்து காட்டி கேளுங்க. அவைக்கு வந்து எடுத்து காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ காட்டுறதெல்லாம் 5000 ரூபா என்ன?
5000 ரூபா எடுது.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா. இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். இந்த சைஸ் தான் அப்படின்னு இல்லை, மிக்ஸ் ஆகி இருக்குது தானே?
ஓ, சைஸ் ஃபிக்ஸ் ஆகி இருக்குது.
Limited stock.
இப்படி இருக்குதுக்கா. இது வந்து 4000 ரூபா ஆயிடுது.
4000 ரூபா.
ஓ, இதெல்லாம் இப்போ ஆஃபரில் தான் போகுது.
ஓகே ஓகே
இதோட ப்ரைஸ் வந்து 9900 ரூபா ஆயிடுது.
ஓகே.
இதுக்கு வந்து இப்படி வரும். ஸ்கர்ட் வந்து டாப் மாதிரி வந்து அதுக்கு ஷோல் வருது.
ஸ்கர்ட்டுக்கு மேலே இந்த மாதிரி வரும். ஓகே, இது என்ன மாதிரி சைஸ் ரேஞ்ச்?
இது சைஸ் 2XL வரைக்கும் வருது.
சைஸ் 2XL வரைக்கும் இருக்குது. ஓகே ஓகே, வித் ஷாலோட வருதா?
அதில் கலர்ஸும் இருக்குது. ஓ, ஷோலோட வருது.
ஓகே, ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா கொண்டு வந்து காட்டி கேளுங்க. 4000 ரூபாய் மட்டுமே. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 4000 தான்.
ஓ, இது வந்து 2XL வரைக்கும்.
என்ன சைஸ் இதுவும்? 2XL வரைக்கும் இருக்கும் சைஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 4000 ருபீஸ். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ உங்களை யாருக்காவது தேவைப்பட்டால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டி கேளுங்க.
ஓகே, அதே மாதிரி இது வந்து மாறி வரும் என்ன?
மாறி கலர்ஸ் மாறி வரும்.
ஸ்கர்ட் மாறி கலர் மாறி வரும்.
ஸ்கர்ட் பிங்க் வந்துச்சுதுண்டா மேல் டாப் வந்து ஆஷ் வரும்.
ஓகே ஓகே, இப்போ இதுல வந்து 2-3 கலர்ஸ் இருக்கு.
அதுக்கு இந்த இருக்கு ஷோ.
வித் ஷாலோட வரும்.
ஆ கலர்ஸ் இருக்கு.
2-3 கலர்ஸ்ல இருக்கு. ஓகே ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர். எல்லாமே XXL வரைக்கும் இருக்கு. ஸோ எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். முந்துங்கள், யாருக்கு தேவையோ வந்து எடுத்துக்கொள்ளுங்க. வெறும் 4000 ரூபாய் மட்டுமே.
பட்டு
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஃப்ராக் பார்க்கலாம். இது என்ன மாதிரி?
இது வந்து இப்போ ஆஃபரில் போகுதுக்கா.
ஓகே,
3000, வெறும் 3000 தான்.
என்ன வெறும் 3000மா? உண்மையாவா?
உண்மையாவே தான்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா வெறும் 3000 மட்டுமே.
இது இருக்கா? இதுலயும் கலர்ஸ் இருக்கு,
பார்ட்டி ஃப்ராக் முந்துங்கள். இதுல எந்த மாதிரி கலர்ஸ்?
கலர்ஸ் இருக்குது. இதுல சைஸ் வந்து 2XL வரைக்கும் வருது.
ஓகே, சைஸ் என்ன மாதிரி? ஓகே, சைஸ் பார்த்தீங்கன்னா 2XL வரைக்கும் சைஸ் இருக்கா? ஸோ இந்த மாதிரி சில பேர் தேடிட்டு இருப்பீங்க. இங்கே இருக்குது, ஆர்சி செலெக்ஷன்ல இருக்கு. ஸோ யாருக்கா தேவைப்பட்டா வந்து எடுத்துக்கொள்ளுங்க. வெறும் 3000 மட்டுமே. இந்த கலரும் இருக்கு.
இந்தாங்க கலர்ஸ். ஓ இல்லை கலர்ஸ் இருக்குக்கா.
3 கலர்ஸ்ல வருது என்ன? கலர்ஸ் இருக்கு.
ஓ 5 கலர்ஸ் கிட்ட வருது.
5 கலர்ஸ் வருது. ஓகே ஓகே, சைஸ் என்ன சைஸ் வரைக்கும் போடலாம்?
இது 2XL வரைக்கும் போடலாம்.
2XL வரைக்குமே போடலாம்.
இது அந்த வெல்வெட் மெட்டீரியல்ல டிசைன் வருது.
சரி சரி சரி. ஓகே, ஸோ இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கலுங்க. பார்ட்டி ஃப்ராக் சில பேர் அந்த பர்த்டேக்கு எல்லாமே எடுப்பேன், அந்த மாதிரி எடுப்பினா நைட் பார்ட்டிக்கு நல்லா இருக்கு.
பர்த்டே ஃபங்க்ஷன் அதுகளுக்கு எடுக்கிறவங்க. ஓ
நல்லா ஜிகு ஜிகுன்னு அடியா இருக்கு. வெல்வெட் தான் ஃபுல்லா. ஓகே, பிளாக்லேயும் இருக்கு.
இது தனி பிளாக் கலர் வருது, பிளாக் அண்ட் கோல்டு.
சரி, ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துட்டு கொண்டு வந்து காட்டிக்கலுங்க. ஏன்னா நிறைய ஐட்டம் காட்டுறோம், எதுன்னு தெரியாது.
ஓகே,
நான் 5-6 கலர்ஸ் இருக்கு என்ன?
ஓ கலர்ஸ் இருக்குது.
ஓகே, அடுத்தது வந்து ஃப்ராக் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இது என்ன மாதிரி?
இது வந்து இப்போ ஆஃபரில் போகுதுக்கா. 8500 ரூபா ஃப்ராக்கு 3000 ரூபாய்க்கு போகுது.
ஓகே, வெறும் 3000.
வெறும் 3000,
ஓகே மக்களே, முந்துங்கள். வெறும் 3000. பார்த்தீங்கன்னா நல்லா ரிச் குவாலிட்டியான ஒரு ஃப்ராக் வந்து இது எந்த மாதிரி? இதுவும் limited stock?
Limited stock.
Okay, stock எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். அதான் உங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எதையா வந்து எடுத்துக்கொள்ளுங்க. எத்தனை கலர்ஸ் இருக்கு?
இதில் வந்து 4 கலர்ஸ் வருதுக்கா.
ஓகே, 4 கலர்ஸ்.
4 கலர்ஸ். சைஸ் வந்து இது 32ல இருந்து 44 வரைக்கும் வருது.
ஓகே, இப்போ 3 கலர்ஸ் தானே வச்சிருக்கிறோம் நம்ம.
ஓ
3 கலர்ஸ்.
3 கலர்ஸ்.
சாரி, 3 கலர்ஸ் தான் இருக்கா. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. இதுவும் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் என்ன?
ஓகே,
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான ஃப்ராக் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இது என்ன மாதிரி?
இது வந்து 2000 அக்கா.
2000, 2000 ரூபாய் மட்டும்.
2000, 2000 ரூபாய் மட்டும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேம் கேட்லாக் மாடல் தான், 2000 ரூபாய் மட்டுமே. எத்தனை வயசு பிள்ளைகள் வரைக்கும்?
இது வந்து எப்படியும் ஒரு 5 இயர்ஸ்ல இருந்து 11 இயர்ஸ் வரைக்கும் போடலாம்.
ஓகே
22ல இருந்து 32 வரைக்கும் இருக்கு சைஸ்.
ஓகே, 11 இயர்ஸ் வரைக்கும் போடலாம்.
ஓகே, பாருங்க, இதில் காட்டுற கலர்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க.
என்ன இருக்கு?
எல்லாமே காட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ முடிஞ்ச பிறகு வந்து கேட்காதீங்க, இவ்வளோ கெதியாக வந்து இருக்கு எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தானே.
இருக்குது லிமிடெட் ஸ்டாக்.
ஓகே, இது ஒன்று வந்து பெரிய சைஸ் இருக்கு என்ன 32.
பெரிய ஓ அதுதான் 32. அந்த 12 இயர்ஸுக்கு போடுறது 12 இயர்ஸ் 32
12 இயர்ஸ்க்கு போடுறது வந்து 32. ஓகே, வெறும் 2000 ரூபாய் மட்டுமே முந்துங்க.
மட்டுமே.
ஓகே, அடுத்தது இது வந்து இது
இதுவும் வந்தாக்கா பார்ட்டி வேர் ஃப்ராக் தான்.
ஓகே.
இது இப்போ ஃபுல் ஆஃபரில் போகுது. ஒன்லி 2000.
ஒன்லி 2000, 2000 ரூபாய் மட்டுமே.
2000 ரூபா மட்டுமே.
ஓகே, இதுவும் வந்து லிமிட்டட் ஸ்டாக்கா?
Limited stock.
Okay, இது என்ன மாதிரி சைஸ்?
இதில் வந்து சைஸ் வந்து மீடியம் டு XL வரைக்கும் இருக்கு.
Medium to XL.
Ah
So காட்டுறது ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டுங்க.
இருக்குது.
ஓகே, இதுவும் 2000 ரூபாய் மட்டுமே.
2000 ரூபா மட்டுமே. முந்துறவங்களுக்கு சான்ஸ்
அதான் லிமிட்டட், ஒரு ஒரு பீஸ் அப்படித்தான் வரும் என்ன, நிறைய இருக்காது.
இருக்கு. ஆ நிறைய இதில் இப்போ நிறைய டிசைன்ஸ் வரும். ஒவ்வொரு ஒரு பீஸ் தான் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓ ஓகே ஓகே, சரி, எல்லாமே 2000 ரூபாய், 2000 ரூபாய் மட்டுமே.
இருக்குது 2000 ரூபா.
ஸோ முந்துங்கள், நல்ல மெட்டீரியல், நல்ல ரிச்சான ஒரு மெட்டீரியல். ஸோ முந்துங்கள். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா லாங் ஃப்ராக் ஐட்டம்ஸ். இதெல்லாமே என்ன மாதிரி ப்ரைஸ்?
இதெல்லாம் வந்து ஒன்லி 2000 அக்கா. இப்போ offer Only 2000
Only 2000. Okay, only 2000. So இதே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கலுங்க. ஐட்டம் வந்து காட்டி பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய் மட்டுமே.
இது கேளுங்க மட்டும்.
லாங்.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கு காட்டுறேன்.
ஓகே, நிறைய டிசைன்ஸ் இருக்கு, ஆனால் சிங்கிள் பீஸ் தான் இருக்கு, லிமிட்டட் ஸ்டாக் தான்.
சிங்கிள் பீஸ் தான்.
ஸோ முந்துங்கள். அதோட பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க, அவைக்கு தான் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச். இது வந்து ஸ்பெஷல் ப்ரைஸாக கொடுத்துருக்கு.
ஸ்பெஷல் ப்ரைஸாக கொடுத்துருக்கு.
ஸோ எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் ஆர்சி செலெக்ஷனோட அப்டேட் நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு மலிவு, அதான் மலிவு விலையில் உடுப்பெடுக்கணும் வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வாங்க.
எங்கேயும் எடுக்க மாட்டீங்க இந்த ப்ரைஸுக்கு.
இது பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய் மட்டுமே. காட்டுறதெல்லாம் 2000 ரூபாய் தான், வெறும் 2000 ரூபாய் மட்டுமே. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான், அதுவும் சொல்கிறோம், லிமிட்டட் ஸ்டாக் தான். முந்திராக்களுக்கு தான் கிடைக்குமா?
வீடியோ பார்க்குறீங்களா? அடுத்த நிமிஷமே வாங்கோ.
ஓகே, பார்த்துட்டு உடனே ஓடி வந்து எடுத்துருங்க. ஓகே, வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாம் உங்களுக்கு வந்து ஆன்லைன் இல்லவே இல்லை, கிடையாது. திருப்பி கேட்காதீங்க, ஆன்லைன் கிடையாது. எல்லாமே வரும் 2000 ரூபாய் மட்டுமே. ஓகே, எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான், எதுவுமே டேமேஜ் எல்லாம் கிடையாது. வெறும் 2000 ரூபாய் மட்டுமே. இது வந்து சிங்கிள் பீசஸ் இருக்கிறதால உங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கொடுக்கணும். என்னடா விலை குறைவு அப்படின்னு நினைக்காதீங்க, டேமேஜ் எல்லாம் கிடையாது.
குறைவடிக்க
சிங்கிள் பீசஸ் இருக்கிற ஃப்ரெஷ் பீஸ் தான்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பீசஸ்.
ஒரு ஒரு பீஸ் இருக்கிறத வந்து உங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸு கொடுக்கணும்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Wedding gown items. இது என்ன மாதிரி?
இது வந்து ஒரிஜினல் ப்ரைஸ்ண்டாக்கா இது 25,000 ரூபா ப்ரைஸு.
ஓகே,
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 5000க்கு 5000 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஒரு 5000 ரூபா.
வெறும் 5000 ரூபா தான்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா Wedding gown. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி நோட் வச்சு கட்டுறது. ஸோ இது வந்து வெறும் 5000 ரூபா. அதுவும் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான். எத்தனை பீஸ் இருக்கும் என்ன?
இதில் ஒரு 10 பீஸ் தான் இருக்குது.
ஓகே ஓகே, 10 பீஸ் இருக்கு.
10 பீஸ் இருக்குது. அதால
ஆனால் ஒரே கலர் தானே என்ன? அப்படியா?
இல்லை, இதில் ரெட் வருது.
ஆ
ரெட்டும் ப்ளூவும் இந்த பேஜ்
ஆ ஓகே, இந்த மாதிரி கலர்ஸ். ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் முந்துங்கள்.
இருக்குது.
வெறும் 5000 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க, எந்த ஷோரூம்லேயும் எடுக்க மாட்டீங்க.
வெறும் 5000
வெறும் 5000 ரூபாய் மட்டுமே. ஸோ முந்திக் கொள்ளுங்க. இது வந்து பிளெயினாக வருது.
இது பிளெயினாக வருது.
ஓகே, எதுவுமே டேமேஜ் எல்லாம் எதுவுமே கிடையாது.
ஃபுல் ஹெவி டைப் இல்லை.
பீசஸ் வந்து கொஞ்சமாக இருக்கிறதால உங்களுக்கு வந்து அந்த சேல் ப்ரைஸில் போடுனா
சேல் ப்ரைஸ். இந்த வெயிட்டு பார்த்தீங்களா?
வெயிட்டாக தான் இருக்குது. வெட்டிங் ஃப்ராக் அப்படி தான் வரும் என்ன?
Wedding frock
okay, so முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக் முந்துங்கள். ஒரு 10 பீஸ் தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுக்கிறேன்.
5000.
நீங்கள் நேராக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெட்டீரியல் தெரியும். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. தெரியும். இந்த மேலே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நெட்டில் இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணியிருக்கு. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெட்டிங்க்காக இந்த நோட் போட்டு கட்டுற மாதிரி இருக்கு.
அவங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டு கட்டுறது.
கட்டலாம், அட்ஜஸ்ட் பண்ணி கட்டலாம். ஸோ எந்த டேமேஜும் கிடையாது. ஜஸ்ட் ஃபார் 5000 ருபீஸ், வெறும் 5000 ரூபாய் மட்டுமே. முந்துங்கள். நல்ல ஃப்ளோர் வருது என்ன?
ஃபுல் ஃபேர்.
வெறும் 5000 ரூபாய் மட்டுமே. ஓகே, அடுத்தது வந்து கிட்ஸுக்கான Gown ஐட்டம்ஸ். இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது வந்துக்கா 1500 மாடல்.
1500 ரூபாய்.
1500.
ஓகே
இந்த சின்ன ஆக்களுக்கு Indian model gown
okay, model gown வெறும் 1500 ரூபாய் இப்போ இந்த சேல் ப்ரைஸில் கொடுக்குறீங்க.
1500 ரூபா மட்டும் சேல் ப்ரைஸ்
பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல் தான் உங்களுக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான். இப்போ காட்டுறது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். முந்துங்கள், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கோங்க. 1500 ரூபாய் மட்டும். ஓகே, அடுத்தது இது என்ன மாதிரி?
மட்டும். இது பேபி 40 ஃப்ராக் அக்கா, சின்ன ஆக்கள் என்னது பேபிஸ் என்னது.
ஓகே ஓகே, எத்தனை வயசு வரைக்கும் போடலாம்?
இது வந்து 15 வயசு வரைக்கும் போடலாம், சைஸ் இருக்குது.
ஆ சரி.
இது 8500 ரூபாய் ஆயிடுது.
ஆ,
இப்போ ஒன்லி 4000 ரூபாய்க்கு போகுது.
வெறும் 4000 மட்டுமே.
வெறும் 4000 மட்டுமே.
முந்துங்கள், அதுவும் லிமிட்டட் ஸ்டாக் தான். வெறும் 4000 மட்டுமே.
இதெல்லாம் அந்த மாடல் 40 ஃப்ராக் தான்.
ஓகே, எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. வெறும் 4000 ரூபாய் மட்டுமே. இது அந்த சர்ச்சுக்கெல்லாம் கூட போடுறவ என்ன?
ஓ, சர்ச்சுக்கு போடுவாங்க. மற்ற அந்த சிண்ட்ரல்லாவோ சிண்ட்ரல்லாண்டு வாங்க, அந்த டைப்.
ஓ ஆ சரி. ஓகே ஓகே
அதுல கலர்ஸ் இருக்குது
ஓகே, இப்போ காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 4000 ரூபாய் மட்டுமே.
மட்டுமே.
ஸோ முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக் தான்.
ஸோ காட்டுறதுல ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கொள்ளுங்க. இது இந்த மாதிரி வரும் என்ன மேல எப்படி?
நேர வரும்.
ஓ Okay okay okay.
ஸ்லீவ் வந்து இதுக்குள்ள வரும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா டொப் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன மாதிரி சைஸ்ல இருந்து ஸ்டார்டிங்?
இது ஸ்டார்டிங் அக்கா மீடியத்துல இருந்து வருது.
மீடியத்துல இருந்து. ப்ரைஸ் என்ன மாதிரி?
மீடியத்துல இருந்து 2XL வரைக்கும் வருது.
ஓகே, 2000.
இது 2000 அக்கா. 2000
2XL வரைக்குமே உங்களுக்கு வந்து 2000 ரேஞ்ச்.
2000.
பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல் வந்து சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து அந்த டிசைன் போட்ட மாதிரி என்ன எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி.
எம்ப்ராய்டரி. இதுலேயும் கலர்ஸ் இருக்கு.
இதுவும் வந்து இதுவும் 2000 தானே?
2000 தான் அது.
XXL வரைக்கும் தான்.
XXL வரைக்கும் தான்.
லாஸ்ட் என்ன சைஸ்? பெரிய சைஸ்?
பெரிய சைஸ் வந்து 4XL வரும்.
ஆ,
ஆனால் இந்த டிசைனில் வந்து 4XL வர இல்லை.
வரையில.
ஓ, 2 வரைக்கும் தான் வந்துச்சு.
ஓகே, சரி,
மற்றது இப்படி பிரிண்டட்ல வருது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே. இதுவும் 2000ஆ?
ஓ, 2000 அக்கா.
ஓகே
இதாக இருக்குது கேட்லாக் மாடல் தான்.
ஓகே. எல்லாமே கேட்லாக் மாடல்.
ஓ, கேட்லாக் மாடல் இல்லை.
ஸோ டொப் எல்லாம் புதுசாக வந்திருக்கு. ஸோ ஒருக்கா கடையை விசிட் பண்ணி பாருங்கள். வேணுமெண்டா விசிட் பண்ணி பாருங்கள். கடையில் பிளைனும் இருக்குது, உங்களுக்கு டிசைனும் இருக்குது, என்ன பிரிண்டடும் இருக்குது.
ஓ, டிசைனும் இருக்குது, பிரிண்டட்டும் இருக்குது.
ஓகே,
இருக்குது.
சேம் கேட்லாக் மாடல் பிளைனில்.
ஓ,
இப்போ நம்ம ப்ளூ காட்டின மாதிரி இது
இது
பார்த்தீங்கன்னா பிளெயின் டாப் வந்து சேம் இதே கேட்லாக் மாடல் தான். ஸோ கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நேராக விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாம் வந்து காட்ட இல்லாத என்ன வீடியோலேருந்து ஆகிடும். அதனால உங்களை வந்து கொஞ்சமாக காட்டியிருக்கேன். நேராக விசிட் பண்ணி பாருங்கள். 2000 ரூபா.
2000 ரூபா.
எது எடுத்தாலும் 2000 ரூபா.
2000.
சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட்ல வர டாப். இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 2000 ருபீஸ் தான். நல்ல சாஃப்ட் மெட்டீரியல், வெயிட்டே இல்லை, போடுறதே தெரியாது அந்த மாதிரி இருக்குன்னு.
தெரியாது, உடம்புல இருக்கிறது தெரியாது.
ஓகே, இதில் வந்து எத்தனை கலர்ஸ்? இந்த இவ்வளோ கலர்ஸ் தானே?
இதுல ஓ இவ்வளோ கலர்ஸும் வருது.
Black, white and maroon,
Black, white, maroon, dark blue.
dark blue, 4 colours வரும்.
Dark blue 4 colours வருது.
ஓகே, ஸோ இது காட்டுறதுல ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. இப்போ வந்து ஈஸியாக இருக்கும். இந்த நிறைய ஐட்டம்ஸ் காட்டியிருக்கிறோம், அதனால ஈஸியாக இருக்கும் எடுத்து காட்டுறதுக்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் Salwar. இது பார்த்தீங்கன்னா Latest கலெக்ஷன், கொஞ்சம் லாங்காக வருது. இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது இப்போ ஆஃபரில் தான் போகுது.
ஓகே,
8500 ரூபா இடுது, 5500 ரூபா.
5500 ரூபாய்.
ம்,
5500 ரூபாய் மட்டுமே. பார்த்தீங்கன்னா நல்ல பட்டு மெட்டீரியல் மேலே கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போடலாம். ஸோ இந்த மாதிரி ஷால் வரும், பிரிண்டடில் வருது. என்ன ஷால் பிரிண்டடில் வருது.
பிரிண்டட்ல ஷால் பிரிண்டட் தான் நான் போட்டிருக்கிற மாதிரி தான் பேண்ட் வேறு.
ஓ ஓ பேண்ட்டு வருது. என்ன மாதிரி இது வந்து சைஸ் வந்து என்ன மாதிரி?
சைஸ் வந்து இது மீடியத்தில் இருந்து 2XL வரைக்கும் இருக்கு.
2XL வரைக்குமே உங்களுக்கு சைஸ் இருக்கா. வந்து 5500 ரூபா. கட்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரைட் கட்டான ஒரு Salwar. இவ போட்டிருக்கிறா பாருங்க, சேம் இதே மாதிரி தான்.
இந்த இதே டைப் தான்.
இவ வந்து எல்லோ கலர் போட்டிருக்கிறா, சேம் இதே மெட்டீரியல் தான், இதே Salwar தான். ஸோ இதில் எத்தனை கலர்ஸ் இருக்கு?
இதில் வந்து கலர்ஸ் 5 கலர்ஸ் இருக்குது.
ஓகே, 5 கலர்ஸ் இருக்கு.
ம்,
இப்போ பார்க்குற நீங்கள் இந்த கலர்ஸ்லாம் இதே சேம் Salwar XXL வரைக்கும் இருக்கு என்ன?
இருக்கோ.
ஓகே, XXL வரைக்கும் இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல பட்டு மெட்டீரியல் மாதிரி. 5500 ரூபா. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னொரு மாடல் என்ன?
5500.
இது வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூட 6000.
இது ப்ரைஸ் 6000 கொஞ்சம்.
பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சேம் மாடல் தான். ஷாலுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க் வரும்.
இருக்கு ஷால்
ஸோ இது 6000மா 1500?
6000.
6000. ஓகே, இதுவும் சைஸ் வந்து XXL வரைக்கும், XXL வரைக்கும் இருக்குது.
XXL வரைக்கும்.
ஸோ நல்ல கிராண்டான Salwar வெறும் 6000 மட்டுமே. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. வடிவாக இருக்கு, நல்ல லாங். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சைடு ஓப்பன் Salwar தான். இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது 5500.
5500. கீழே பேண்ட்ல வந்து அந்த டிசைன் வருது என்ன?
டிசைன் வருது இந்த இருக்குது இப்படி.
ஓகே, இது சைஸ் சொல்லிடுங்க.
சைஸ் வந்து மீடியம் சைஸ்ல இருந்து 2XL வரைக்கும்.
ஓகே, மீடியம் டு 2XL வரைக்கும்.
2XL வரைக்கும்
இதுவும் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து சில்க் காட்டன் மெட்டீரியல் மாதிரி நல்ல மெட்டீரியல் தான். ஸோ 5500.
5500.
இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஷால், இந்த மாதிரி பிரிண்டட்ல வருது. ஷால் நல்ல பெருசாக இருக்கு என்ன?
நல்ல பெருசா இருக்குது.
ஓகே, 5500. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா printed salwar, side open salwar printed.
side open Printed.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது 4500 அக்கா.
4500. ஆனால் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் காட்டன் மெட்டீரியல், நல்ல சாஃப்டாக இருக்குது. இது மிஷின்லேயும் போடலாம் என்ன?
மிஷினில் போட்டு பாவிக்கலாம்.
ஓகே, நல்ல ரிச் மெட்டீரியல் 4500 ரூபாய் மட்டுமே.
இதாக இருக்குது
சைடு ஓப்பன் Salwar. கட்டிங் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரைட் கட்டான ஒரு Salwar தான். பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு, எலாஸ்டிக் வச்சு இந்த மாதிரி வருது. ஸோ நல்ல சாஃப்ட் cotton.
பேண்ட்டு. மற்றது soft Shawl
ஷாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது என்ன, டை அண்ட் டையில் வருது, டபுள் கலர்ல வருது உங்களுக்கு ஷால். இது பார்த்தீங்கன்னா அதில் பிங்க் கலர்ல இந்த மாதிரி பிரிண்டட் வருது.
பிங்க் கலர்
இது வந்து சைடு ஓப்பன் Salwar தான். 4500 ரூபா.
4500.
சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து மீடியத்துல இருந்து 2XL வரைக்கும்.
2XL வரைக்குமே இருக்கா உங்களுக்கு. நல்லா ரிச் காட்டன், விசிட் பண்ணி பாருங்க. நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் தெரியும். நல்லா ரிச் காட்டன் 4500 ரூபா. ஓகே என்ன, நல்லா இருக்கு.
Shawl
tie and tie shawl அழகா இருக்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 4500 ரூபா தான். சைடு ஓப்பன் Salwar, நல்ல காட்டன் மெட்டீரியல், அக்கோவா துணி மாதிரி இருக்கு என்ன, அக்கோவா டைப்.
அக்கோவா type
இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஷாலோடய வந்துடும். இதுவும் டை அண்ட் டை தான். ஷால் பார்த்தீங்கன்னா dye and dye double colour with பேண்ட்டோட வந்துடும் உங்களுக்கு.
shawl pants
லாஸ்டிக் வச்ச மாதிரி பேண்ட். 4500 ரூபா. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் காட்டன், நல்ல மெட்டீரியல்.
இதாக இருக்கு.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பார்த்து எடுத்துக்கணும். நல்லா லாங்காக வருது, நல்லா இருக்குது.
லாங்காக வருது இப்போ.
ஓகே, இதில் ரெண்டு கலர்ஸ் தான், ரெண்டு கலர்ஸ் தான்.
ரெண்டு கலர்ஸ்
XXL வரைக்கும்.
XXL வரைக்கும்.
ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி கேளுங்க. இதுவும் வந்து சைடு ஓப்பன் Salwar தான். நல்ல ஸ்ட்ரெயிட் கட் தான். இதுவும் நல்ல லாங் டைப். என்ன மாதிரி இது?
இது 5500.
5500 ரூபாய் மட்டுமே. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல பட்டு மெட்டீரியல் வித் ஷாலோடய வரும். ஷால் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய ஷாலாக இருக்குது.
என்ன இருக்குது பேண்ட்ஸ் வந்து டிசைன்
பேண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வாங்க. ஒரே கலர் தானா?
ஒரே கலர் தான், single colour.
சிங்கிள் கலர் தானே? Okay, size XL.
Size medium to XL.
Okay, medium to XL வரைக்கும் தான். அடுத்தது இதுவும் பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் Salwar தான்.
சைஸா
இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
5500.
5500 ரூபா. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல மெட்டீரியல். நேராக விசிட் பண்ணி பாருங்க. வித் நல்ல ஷால் வந்து நல்லா லாங்காக இருக்குது. ஸோ ரெண்டு சைடுமே நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் என்ன. வித் பேண்ட் வந்து இந்த மாதிரி வருது.
பேண்ட்ஸ் இப்படி வருது பேண்ட்.
5500 ரூபா.
5500.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ப்ரைஸ் தான். நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு 7000 8000 ரேஞ்சில் தான் எடுப்பீங்க.
8000 வரும், அப்படித்தான் வரும்.
எல்லாமே டிஸ்கவுண்ட்ல தான் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கேன்.
சொல்லுங்க. எங்களோட வீடியோ பார்த்து நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணினா தான் மற்றாக்களும் உங்களை மாதிரி பயனடையலாம்.
ஓகே, வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸில் கிடைக்கும். நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணினா நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ லோ ப்ரைஸுக்கு அவையிலும் வந்து வாங்கிக்கொள்ளட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆர்சி செலெக்ஷன் கடை வந்து எங்கே இருக்குது? அட்ரஸ் சொல்லுங்கள்.
அட்ரஸ் வந்து பருத்தித்துறை வீதி, நல்லூரடி பருத்தித்துறை வீதி, வீரகாளியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில்.
ஓகே ஓகே, யாழ்ப்பாணம் நல்லூர் வீரகாளியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல தான்.
அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில்.
நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு புதுசாக பார்க்குறவைக்கு தெரியாது. ஸோ வீரகாளியம்மன் கோயில் அடி எதுன்னு கேட்டனா சொல்லுவீங்கன்னா தெரியாட்டி கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க.
தெரியாட்டி கால் பண்ணி.
கடை டைமிங்ஸ்
காலையில் 9 மணியிலிருந்து இரவு 7:30 வரைக்கும்.
இரவு 7:30 வரைக்கும். ஞாயிறு உண்டு.
ஞாயிறும் ஓப்பன்.
ஓகே, ஞாயிறும் இருக்குது. ஸோ நேர கடையை விசிட் பண்ணி பாருங்க. ஞாயிறும் கடை இருக்குது, நேராக விசிட் பண்ணி பாருங்க.
அப்படி லொக்கேஷன் ஷேர் பண்ணணுமுன்னா ஷேர் பண்ணி விடலாம், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே, கால் பண்ணீங்கன்னா ஷேர் பண்ணி.
கால் பண்ணினா அவங்களுக்கு இடம் எதுக்கிட்டேன்னு சொல்லலாம்.
ஓகே
எல்லாட்டிக்கும் நல்லூரடி அரசடி சந்தியை தாண்டி வரைக்கும் வீரகாளியம்மன் கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்குது.
ஓகே
பட் அது இந்த ஆஃபர் வந்து எங்களோட 3 பிரான்ச்லேயும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, 3 பிரான்ச் இருக்குது. 3 பிரான்ச்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அதையும் சொல்லிடுங்க இடம்.
இடம் வந்து ஒன்று வந்து மெயின் ஸ்ட்ரீட், பழைய சிறைச்சாலைக்கு அருகாமையில் இருக்குது.
ஓகே,
But RC selection தான் பேர், அதுவும் ஆர்சி செலெக்ஷன் தான்.
RC selection.
மற்றது பெஸ்டியா வந்து லில்லி ஜிம்முக்கு கீழே இருக்குது.
Okay okay, RC selection மூன்றுலேயுமே வந்து நீங்கள் இந்த ஆஃபர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலும் ஸ்டாக் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து கிடைக்கும். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான், முந்தி வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
லிமிடெட் ஸ்டாக் தான்.